நான் ஒரு க பதிவு சொல்கிறேன், இது தம்பி சேனலுக்கு சொல்கிறேன்.
ஆ.
ஐந்து லட்சம் கோடி ரூபாய், அஞ்சு கோடி இல்லை, அஞ்சு லட்சம் கோடி ரூபாய்க்கான கொக்கைன் பிடிச்சாங்க அசாமில்.
ஆ. ஆ. ஆ.
அதே ஆர்டிஐ அசாம் மாநிலத்தில் கேட்டால் ஒரு கிராம் எங்கள்கிட்ட இல்லைங்கிறாங்க. அப்போ அது எங்கே போச்சு?
ஆஹா.
அது அறுநூத்தி அறுபது கோடி மதிப்பிலான கொக்கைனை குஜராத் போர்ட்டில் வச்சு கொளுத்தி விட்டாங்க.
ம்.
அதாவது அவரை பார்த்தா அடிக்க கூட தோணாதுல்ல, சிரிப்பா சிகப்பா சாக்லேட் பயிரப்பா எப்படி வைக்கிறது, நம்ம போலீஸ்லாம் உரிச்சிருப்பாங்க. இவர் வந்து சினிமாவில் போஸ்னு ஒரு படத்தில் துப்பாக்கியெல்லாம் தூக்கிட்டு சட சட சடன்னு அடிச்சாப்புல.
மிலிட்ரி.
நெச போலீஸ் அவர் பார்த்துருக்க மாட்டார்ல, தொலைச்சு கட்டிடுவாங்க.
ம்.
ஒரு பார்வையே ஒரு மாதிரி இருக்கும்.
சம்பளம் வேணுமா? கொக்கைன் வேணுமா?
சம்பளம் வேணாம், கடைசி கட்டம் எனக்கு கொக்கைனே கொடுங்கன்ட்டாப்புல.
சம்பளமே வேணாம்.
சம்பளமே வேணாம், பத்து லட்ச ரூபா அப்படியே கழிச்சுட்டேங்கிறாரு வாங்கி வாங்கி. முதல் விஷயம், இது நம்ம நாட்டு பொருள் கிடையாது.
ம்.
சவுத் ஆப்பிரிக்கா அந்த நாடு வந்து கானா கானா கண்ட்ரி, ஆப்கானிஸ்தான் இது போன்ற நாடுகளில் தான் இது இருக்குது.
ம். ஆ. ம்.
இது ஒன்றும் சர்வதேச இது ட்ரக் மாஃபியாஸு.
ஆஹா.
நீங்கள் இந்த அஞ்சு கிராம் பத்து கிராமுக்கு இப்போ நீங்கள் வேட்டையாடிக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
சர்வதேச அளவில் இது பெரும் வியாபாரம். No I give the money outside of jail அப்படிம்பான்.
ம்.
மாட்டியே கொடுக்க மாட்டான்.
ம்.
அவங்க ஒரு லீடர் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து ஜெயிலில் அவனை பார்க்கவும் மாட்டாங்க, வக்கீல் மனு வைக்கவும் மாட்டாங்க.
ஆமா. ம். ம்.
ஏன்னா அவன் எது வச்சாலுமே மாட்டிப்பாங்க. ஐயா ஃப்ளைட்டில் குண்டூசி கொண்டு போனால் உங்களுக்குறீங்க, ஃப்ளைட்டில் இருபது கிலோவுக்கு மேலே லக்கேஜ் கூட ஏற்றிட்டா அதுக்கு அவதாரம் போடுறீங்க.
ம்.
அப்போ இந்த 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 வெள்ளைப்பொடி எப்படி கொண்டு வர்றாங்கன்னு தெரியலையே.
ம்ஹ்ம்.
நிறைய பேர் இருக்காங்க, நிறைய ஃபீமேல் ஆர்டிஸ்ட் இருக்காங்க, ஃபீமேல் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க இருக்காங்க வருவாங்க தங்கம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஃபீமேல் ஆர்டிஸ்டா? குற்றத்தை அவரே ஒத்துக்கிட்டாரு.
ம் ஆயில் தண்ணே கொடுக்கலாம், லைஃப் இம்ப்ரிஸ்மெண்ட்டே கொடுக்கலாங்கிறதெல்லாம் திருத்தி கொண்டு வந்துட்டாங்க.
இவருக்கு என்ன தண்டனை கொடுப்பாங்க ஸ்ரீகாந்துக்கு? ம்.
பட் இவருடைய ரோல் என்னன்னு பார்க்கணும்ல.
நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு தமிழ்வேந்தன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டு சினிமாவில் வந்து ஒவ்வொரு ஹீரோக்கு ஒரு அடமொழினா வந்து ஸ்ரீகாந்துக்கு சாக்லேட் பாய் அப்படின்வாங்க. அந்த சாக்லேட் பாய் இன்னைக்கு வந்து ஒரு மாதிரி கஞ்சா பாய், போதை பாய் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் வந்து அதுவும் கொக்கைன் அப்படின்ற ஒரு உயர் ரகமான அந்த போதையை வந்து எடுத்திருக்காரு. அவர் மேல வழக்குகள்லாம் பதிவு பண்ணியிருக்கிறது நீங்க பார்த்திருப்பீங்க. எப்படி பாக்குறீங்க இந்த வழக்கை முதல்ல?
எனக்கு இந்த நேரத்தில் ஐயா ஜெயகாந்தனோட வரிகள் தான் எனக்கு ஞாபகம் வருது.
ம்.
மாட்டிக்கொள்ளாத வரையும் அவ்வளோ பத்தினி தான் அப்படின்னு.
ம். ம்.
மாட்டிக்கிட்டார் இவர்.
ஆ.
மாட்டாமல் நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்கள வெளில கொண்டு வரணும்ல.
ம். ம்.
நான் ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே பேசினேன். கேரளாவில் வந்து ஒரு பெரிய சினிமா பார்ட்டியில் வந்து ஃபுல் ஹைடெக் போதைகள் பயன்படுத்தப்பட்டுச்சு.
ஆஹா.
நான் அதே மாதிரி தமிழ்நாட்டில் இங்கேயும் நடக்குதுயா, கொஞ்சம் பாருங்கய்யா என்னன்னு போய் வாசல் ஒன்றில் நின்று ஒடியாந்துடாதீங்க, உள்ளே போய் பாருங்கள்.
ம். ம். ம்.
அதுக்கு தானே விஜிலன்ஸ் இருக்குது, ப்ளஸ் உளவுத்துறை அதுக்கு தானே இருக்குது, நார்காட்டிக்ஸ் அதுக்கு தானே இருக்குது.
நார்கோட்டிக்ஸ் இருக்கு.
அது பீரோ தனி சம்பளம், தனி பீரோ, அவங்க போய் பாருங்க அப்படி சொன்னோம்.
ம். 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 ம்.
அவங்க தெருவில் மூளைக்கு மூளை நின்று கஞ்சா கசக்கிற பசங்களே விரட்டுறது.
ம். ம்.
அவங்க அவங்க தொக்க மாட்டிப்பாங்க.
ஆ.
பைக்கில் பேண்ட்டு பாக்கெட்டில் வச்சுட்டு போகிறது பிடிக்கிறது, பட்டுன்னு பிடிச்சி பார்த்தா கஞ்சா எடுக்கிறது ஒரு பாக்கெட்டு.
ஆ. ம்.
கஞ்சா எடுத்தீங்கல்ல, எங்கே வாங்கின நீ?
ம்.
வா, உன்னை எதுவுமே நான் சொல்லலப்பா, என் ஜீப்பில் ஏறு, நீ எங்கே வாங்கினேன்னு சொல்லு.
ம். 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 ம்.
அழைச்சிட்டு போயிருக்கணும்ல.
ஆமா.
அங்கே ஒரு ஆளை பிடிக்கணும்.
ம்.
அங்கே ஒரு ஆளை பிடிச்சி மறுபடியும் சாப்பாடெல்லாம் எடுத்து ஏசியில் ஏற்றி, நீ எங்கேப்பா வாங்கின வாப்பா தம்பி அப்படி போனால் தான் அந்த இடத்த பிடிக்க முடியும்.
ம். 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 ஆமா.
நான் சொல்கிற எக்ஸ்ப்ளனேஷன் கான்செப்ட் இதுதான்.
புரியுது. கான்செப்ட் புரியுது.
நீ வாங்கின இடத்துலேருந்து ரிவர்ஸில் போங்க, அப்போ தான் பிடிக்க முடியும்.
ம். ம்.
அதெல்லாம் பிடிக்கிறதில்ல.
ம்.
வாலிபர்களை மடக்கி கஞ்சாவோட பிடித்தோம். எவ்வளோ பிடிச்சோம்? ஐம்பது கிராம் நூறு கிராம் பிடிச்சோம்.
ம்.
அடப்பாவியோட ப்ரொடக்ஷன் பண்ண விட்டு குடிக்க வந்தவனை பிடிச்சி என்ன செய்ய போகுது?
ம். ம்.
ப்ரொடக்ஷனுக்கு போகணும்ல.
ம். ம்.
இப்போ இந்த இப்போ கொக்கைன் பிடிச்சாங்கல்ல, நான் ஒரு க பதிவு சொல்கிறேன், இது தம்பி சேனலுக்கு சொல்கிறேன்.
ம். ஆ.
ஐந்து லட்சம் கோடி ரூபாய், அஞ்சு கோடி இல்லை, அஞ்சு லட்சம் கோடி ரூபாய்க்கான கொக்கைன் பிடிச்சாங்க அசாமில், வடகிழக்கு மாகாணத்தில்.
ஆ. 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 ஆ.
இது ஒரு ஆர்டிஐ தகவலில் ஹோம் செக்ரட்டரி உள்துறை அமித்ஷா ஆஃபீஸில் கேட்குறாங்க, ஒத்துக்கிட்டாங்க இதை பிடிச்சோன்னு.
ஆஹா. ஆ.
அதே ஆர்டிஐ அசாம் மாநிலத்தில் கேட்டால் ஒரு கிராம் எங்கள்கிட்ட இல்லைங்கிறாங்க. அப்போ அது எங்கே போச்சு?
ஆஹா.
அது இது யாரும் வரல, தனியார் தொலைக்காட்சி சத்யம் டிவி அரவிந்த் ஆக்ஷன் தான் இந்த கேள்வியை கேட்டது.
ம். ஓஹோ!
கோர்ட் வரையும் போயிருக்காரு. அவருக்கு எவ்வளோ நெருக்கடியை கொடுத்தாங்க.
ஆ.
நீ ஒத்துக்கிறப்பா பிடிச்சது உண்மை, நீ இல்லவே இல்லைன்றியே.
புரியுது. ம்.
அப்போ அது அந்த கொக்கைன் எங்கே?
ம்.
அஞ்சு கோடி ரூபாய் கொக்கைன் எங்கே?
ம்.
நிம்மி மேடம் என்ன பண்ணாங்க, ஒரு இரநூத்தி அறுபது கோடி ரூபா. நம்மளாம் வாழ்க்கையில் ஒரு கோடிக்கு தான் நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா.
இரநூத்தி அறுபது கோடி மதிப்பிலான கொக்கைனை குஜராத் போர்ட்டில் வச்சு கொளுத்தி விட்டாங்க.
ம். யார் நம்ம நிம்மினா, நம்ம அமைச்சரா?
நிர்மலா மேடம், ஆமாம், ஃபினான்ஸ் மினிஸ்டர். நான் அவங்க ரொம்ப பிரியமாக நிம்மி மேடம் அழைப்பேன்.
சரி, சரி. ஆ.
அவங்க வச்சு கொளுத்திட்டாங்க.
ம்.
கொளுத்திட்டு ஒரே பெருமை, பாருங்கள் நாங்கள் எப்படி பாருங்கள் கொளுத்தி விட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க.
ம். ம்.
ஆனால் அங்கே அஞ்சு லட்சம் கோடி ரூபாய்க்கான கொக்கைனை பதிலே காணும்.
ஆஹா.
அயன் படம் பார்த்தீங்களா?
ஆமா.
அதில் சொல்லுவான் அந்த போலீஸ் ஆஃபீஸர் யார், பொண்ணு ஒன்று இப்படி தலையை தலையை இருப்பார்ல சூர்யா, அதை கடைசியாக கேப்சூலில் போட்டு சூர்யாவை மாட்டி விட்ருவாங்க.
ஆமாமா, ஆமாமா. ம்.
சார் உங்களை கம்ப்ளைண்ட் முட்டாளாக்கிட்டா சார்னு.
ம்.
டேய் மரியாதை பேசு, நீனே மா கொஞ்சம் கொக்கைனை திருடி தரேன் சார். இது எவ்வளோ சார்? பத்து லட்ச ரூபா இருக்குமா?
ம்.
பத்து லட்ச ரூபா இருக்குமா? நான் தரேன் சார் இது.
ஆ.
ஆனால் அவன் கோடி ரூபா சாரை கொண்டு போகிறான் சார், பிடிங்க சார் பிடிங்க சார்னு சொல்லிட்டு கடைசியாக டெல்லி கணேஷ்லாம் வர வச்சிருவாங்க.
ஆ.
அந்த டைலாக் கூட எல்லாருக்குமே சொல்கிறது, நான் அடிக்கடி இவனுக்கெல்லாம் சொல்லுவேன், ஏதாவது ஒன்று அறிவாளி உரிமை செஞ்சுட்டா பய பிடிச்சிட்டான் டெக்னாலஜி அப்படின்னு.
ஆமா, ஆமா. ஆ. ம். ம்.
டெல்லி கணேஷ் சொல்லுவார், ஏப்பா எல்லாரும் தூக்கத்தையும் கெடுக்கிற, ஏதாவது அஞ்சு கிராம் பத்து கிராம் ஏதாவது இருக்கும், கிலோ கணக்கில் எப்படி பானோ அந்த சிலையில் வச்சு எடுப்பாங்க அந்த கொக்கைனை.
ம். ம். ஆமாமா. ஆமாமாமா.
அதுமாரி கிலோ கணக்கில் போன கொக்கைனை காணோம், இரநூத்தி அறுபது கோடி ரூபா கொக்கைனை கொளுத்தி விட்டு பேர் எடுக்கிறாங்க.
ஆ. இது எவ்வளோ சார் மதிப்பு? இப்ப புடிச்சு இப்ப இவங்க எடுத்திருக்கிறது அவர பயன்படு ஒரு கிராம் பன்னெண்டாயிரம்.
ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரம் ரூபா, ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரம் ரூபா.
ஆ.
அப்போ கணக்கு பண்ணிக்கணும், ஒரு கிலோ எவ்வளோ ஒன்று கால்குலேட்டர் வச்சுருப்பீங்க, கணக்கு பண்ணிக்கிட்டு நீங்கள் போட்டு ரேட்டை போட்டு பாருங்கள்.
ஆ. ஆ, ஆ. போட்டுற வேண்டியது. ஆ.
இதில் அவர் வீட்டிலேருந்து எடுத்தது ஒரு கிராம், யார் வீட்டில்?
ஆ.
ஸ்ரீகாந்த் வீட்டில்.
ஸ்ரீகாந்த் வீட்ல.
ப்ளஸ் நாலு பாக்கெட்டு, அதாவது அந்த ஃபில் அந்த ரிஃபில் ரிஃபில் பாக்கெட்டு நாலு.
ஆ. ஆமாமா.
இவர் இவர் உடம்புல பிளட்டில் ட்ரக் இருந்துச்சு.
கலந்து வந்திருக்கு. ஆ.
அவர் காலிலேருந்து சாதிச்சிட்டாப்புல இல்லவே இல்லைன்னு.
ஆ.
ரெண்டாவது அவரை பார்த்தா அடிக்க கூட தோணாதுல்ல, சிரிப்பா சிகப்பா சாக்லேட் பயிரப்போ எப்படி வைக்கிறது? நம்ம போலீஸ்லாம் உரிச்சிருப்பாங்க, உங்கள் மூஞ்சி மாதிரி மாதிரிலாம் மாட்டுதான் போட்டு பொ பொழந்துருப்பாங்க.
ஆ. ஆ.
இப்போ எங்களை அடிக்க கொஞ்சம் யோசிப்பாங்க, பாவமாக இருக்கு குழு குழுன்னு இருக்கா இவனை போய் என்னத்துல அடி,
ஆ. கொழு கொழுன்னு இருக்காங்க. வெள்ளையாகிறவன் பொய் சொல்ல மாட்டானே.
வெள்ளையா இருக்கும் அவர் போய் சொல்ல மாட்டான்ட்டு பாவம் எங்களுக்கெல்லாம் இறக்கம் உண்டு, உங்களெல்லாம் பொழந்துருவாங்க.
ஆ. ம். ம். ம்.
அடிக்கவும் இல்லை போல இருக்கு.
ம்.
எப்படி அடிக்க முடியும் ஒரு பெரிய மனுஷனை போய்?
ம். ம்.
அதெல்லாம் இல்லை இல்லை, அந்த அளவுக்கு தேடுறத ட்ரீட் பண்ண முடியாதுல்ல.
ம். இல்ல பயந்து போய் இவரே ஒத்துக்கிட்டுறாருல்ல, நான் எடுத்தேன்.
இவர் வந்து சினிமாவில் போஸ்ட்னு ஒரு படத்தில் துப்பாக்கியெல்லாம் தூக்கிட்டு சட சட சடன்னு அடிச்சாப்புல.
மிலிட்ரி.
நெச போலீஸ் அவர் பார்த்துருக்க மாட்டார்ல, தொலைச்சு கட்டிடுவாங்க.
ம்.
ஒரு பார்வையே ஒரு மாதிரி இருக்கும்.
ம்.
ஓ நீ அந்த படம் நடிச்ச நீ தானே, படமே ஓடலையே உன் படம்லாம் இப்படி தான் விசாரிச்சிருப்பாங்க.
ம். ம்ஹ்ம்.
விலகாத படத்தை எடுத்து நாலு படத்தை எடுத்துக்கிட்டு ஏன்டா எங்கே வச்சிருக்கா சொல்லு, ஏறு வட்டியில் ஏறு உரிச்சு எடுத்துருவேன் அப்படின்னு மிரண்டிருப்பார் அவரு.
ம். ம்.
ஐயோ நான் மத்தியானத்தில் நான் வந்து எட்டு பீலே சாப்பிடுவேன், எனக்கு நல்ல சாப்பாடா புளியோதரை வந்து விட்றாங்க முதல்ல.
ம்.
இப்படி தான் ட்ரீட்டிங் நடந்திருக்கும்.
ம்ஹ்ம்.
அவர் ஒரு வழிக்கு மேலே மெனக்கெட்டு பார்த்தாங்க அவரும் வெளியே கொண்டு வர்றதுக்கு. நேற்று ஃபுல்லாக தான் ட்ரைபேட் போட்டு வச்சுருந்தீங்களே, எப்படா வருவார் போட்டா பிடிக்கலான்னு.
ம். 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 மூஞ்ச மூடிட்டு போறாரு அவர், யாருன்னா பாத்துட்டு போறாங்கன்னு.
அதெல்லாம் அது இந்த விபச்சார வழக்கில் கைது பண்ணுறாங்க மூஞ்சி மூட்டு போகிறதுக்கு.
ஆ. ஆ. ஆ.
பாவங்க அவரெல்லாம். அவரே
பயப்படுறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் போலீஸ்லாம் பா இல்ல இல்ல இவர் ஏற்கனவே இவர் மேல வந்து ஒரு வழக்கு, ஒரு பெண்ணை ஏமாத்திட்டாருன்னு சொல்லிட்டு அப்புறம் அதே பெண்ணை திருமணம் கூட பண்ணிக்கிட்டாரு இவரு.
இவர் வந்து சிநேகமான நடிகையோட நெருக்கமாக இருந்தார்.
சரி.
அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறதால பேச்சு அடிபட்டுச்சு.
ம்.
ஓகேவா, தெரியுதுல யாருன்னு?
ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ.
சிநேகமான நடிகை.
இல்ல எனக்கு புரியுது. அதுக்கு நம்ம அப்படியே பேரை சொல்ல முடியும். அவங்க இன்னொருத்தர் மனைவி ஆச்சே, தப்பு இல்ல அது.
ஆ ஆமாம், இல்லை சினேகான்னு சொல்ல போகிறாரோன்னு நினச்சேன்.
ஆ.
அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கிறதா பேச்சு. இது என்ன இருக்குது, திருமணம் பண்ணிக்கிறதா பேச்சு இருந்தது.
ஆ. ஆ.
அது வேறு ஒருத்தன் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ம்.
அப்புறம் அவங்க எதாவது சந்தேகப்பட்டாங்க போனாங்க. வந்து அவங்கள்ட்ட சேர்ந்து ஒரு படம் நடித்தாங்க, பார்த்திபன் கனவுன்னு.
பார்த்திபன் கனவு நல்ல ஹிட்டு.
நல்ல பாட்டு ஒன்று இருக்குது. ஆ பாட்டு நல்ல பாட்டு இருக்குது. ஆலங்குயில் ரெண்டு ரெண்டு பிளாக்டி மணிவண்ணன் தான் அதில் ஃபாதராக வருவார்.
ஆமா. நம்ம கருப்பாணி அப்புறம் தான் டைரக்டர் அதுக்கு.
அப்படியா, சரி ரைட். அவர் எடுத்த படத்தில் ஒன்றாவது ஓடிட்டு இருக்கட்டும்.
ம்.
அப்புறம் அப்படியே இருந்தார் அப்படியே இருந்தார் அப்படியே இருந்தார் அப்படியே ஒதுங்கிட்டாங்க. ஒன்றும் பெரிய நிகழ்ச்சிகள்லாம் கூப்பிட்டு வச்சு இந்த பிக் பாஸ் ஒன்றுச்சு, அதுலேயாவது ஏற்றி விட்ருக்கலாம் அவரை உள்ள.
பிக் பாஸ் காமிச்சிருக்கலான்றீங்களா?
ஆ போயிட்டு சுற்றினா வந்துருப்பார்ல. ஜிபி முத்து போகிறாரு, இப்போ இவர் போனால் என்ன குறைச்சல?
ஆ. இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, அது ஏதோ கோடிக்கணக்கில் விலை உயர்ந்த பொருள்ன்றாங்க அந்த கொக்கைன் அப்படின்றது.
ஆமாம்.
இவர் வந்து பெருசா ஒண்ணு ஹிட் ஆகாத ஒரு ஹீரோ, பெரிய சம்பளமும் இருக்குது வாய்ப்பு இல்லை.
ம்
ஒரு போதை கோசத்துல இவ்வளவு கோடிக்கணக்கில் கொடுத்து வாங்குவாரா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குதுல்ல.
ஏங்க ஐநூறுரூவா சம்பாதிக்கிறோம், ஐநூறுரூவாய்க்கு குடிக்கிறான்.
ஆ.
அப்புறம் என்ன காசு இல்லாமல் நான் ஏழை. அவர் வீட்டை பார்த்தீங்கன்னா ஏழை வீடு, அது பேலஸ் மாதிரி இருக்குது.
ம்ஹும். ஆஹா.
பார்க்கலையா விஷுவல் ஷாட்டு?
ம். ம்.
பேலஸ் மாதிரி இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்.
கோடிக்கணக்கில் இவரேவா வாங்கியிருக்க. அப்புறம் அவரே சொல்கிறாரு, நான் லாஸ்ட்டாக பிரதாப் பிரதாப் யாருன்னா ஏடிஎம்கேல வந்து பிரசாத் யாருன்னா ஏடிஎம்கேல ஐடி விங்கில் பெரிய தலைவராக இருந்தார்.
ம். ம்.
பாருங்க இப்படிப்பட்ட கட்சிகள்லாம் வச்சுருக்காங்கன்னு.
ம்.
அவர் இப்போ ஒரு படம் எடுக்கிறாரு, அவர் ப்ரொடியூசர்ப்பா.
ம்.
அப்புறம் இந்த டீலிங் வச்சா என் ப்ரொடியூசர் ஆக முடியாது.
உனக்கு சம்பளம் வேணுமா கொக்கைன் வேணுமா?
சம்பளம் வேணாம், கடைசி கட்டம் எனக்கு கொக்கைனே கொடுங்கன்ட்டாப்புல.
சம்பளமே வேணாம்.
சம்பளமே வேணாம், பத்து லட்ச ரூபா அப்படியே கழிச்சுட்டேங்கிறாரு வாங்கி வாங்கி.
அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு போதை தருமோ அது?
அதாவது அதை நம்ம அதெல்லாம் நம்ம தொடுறதுக்கெல்லாம் நமக்கு இன்னும் தகுதியே வரல.
ம்.
அதுக்கு எவ்வளோ காசு வேணும்? ஒரு கிராமுக்கு பன்னெண்டாயிரம் கொடுக்க முடியுமா?
யாரு கொடுக்க முடியும்?
பன்னெண்டாயிரம் இந்த ஏசியை மாட்டிடுவோம் சரி பண்ணி.
<laughs> ஆ.
அதுக்கு அந்த அளவுக்கு நம்மள்ட்ட பிளண்டி ஆஃப் மணி இருந்தாலும் அந்த கிரைமை செய்கிற அளவுக்கு எனக்கெல்லாம் தன்னம்பிக்கை இல்லை.
புரியுது, புரியுது. ஆ, ஆ.
ஏன்னா இன்னும் தெரியுமா, டாக்டர் எப்படி உடம்ப ஃபிஸ் ஃபிட்னஸாக வச்சுப்பாங்க, லேசாக வலிச்சாலும் அதுக்கான மாத்திரையை முழுங்கி போட்டு சரி பண்ணிவிடுவாங்க.
ம். ஆமா.
அது மாதிரி வக்கீலுங்க தப்பே செய்யாத ஒரு இனம்னா அது வக்கீல் இனம் தான்.
ம்.
நான் அடித்து சொல்லுவேன், என்னை பார்த்தாலே பயமாக இருக்கும்.
ம். ம், ம்.
இதெல்லாம் ஏ அஃபென்ஸராக, இதெல்லாம் இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது, ஐயோ.
ம். ம். ம், ம்.
நமக்கு ஒரு சின்ன சட்டவிரோத செயல் செய்கிறதுக்கு எனக்கு பணம் ஒவ்வாது. ஏன்னா அதோட விளைவு எனக்கு தெரியும்.
புரியுது.
ஒரு கான்சிக்வன்ஸ்னு சொல்கிறாங்க, விளைவுகள் அது தெரியும்.
ம், ம்.
என்ன ரோசமே வராதா?
ம்.
ஒருத்தன் அடித்தா திட்டினா எனக்கு திருப்பி அடிக்க வெட்ட தெரியாதான்னு கேட்குறேன். நான் அந்த அளவுக்கு உடம்புல பலு இல்லாமல் போயிட்டு, மனசில் தைரியம் இல்லாமல் போயிட்டு.
ம், ம். ம்.
ஆனால் அதோட விளைவு,
ம், ம், ம்.
ஒருத்தாருக்கு ஒரு நாள் இன்பம், பொறுத்தாருக்கு பொண்ணும் புகழ தகன்னா வள்ளுவன்.
ம், ம்.
அடித்தவனுக்கு ஒரு நாள் தான்டா சந்தோஷம், பொறுத்துக்கிட்டு போனவனுக்கு பொண்ணும் புகழ தகன்னா.
ம். ம், ம், ம்.
அதுதான் வந்து ஒரு தலைவனுக்கே அழகு.
ஆஹா.
அகழ்வாரை தாங்க நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை.
ம்.
எவ்வளவுதான் உன்னை அசிங்கப்படுத்தினான்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து என்னை என்னெல்லோ திட்டுறானோ, மூணு தலைமுறையை தோண்டி அட திட்டுறது காது கருகுற மாதிரி.
ம். ம். ம்.
நான் அதை பொறுத்துட்டு போனாதான் நம்ம தலைவனே ஆக முடியும்.
சரி, இப்போ இந்த இந்த போதைப்பொருள் வழக்கு இதெல்லாமே இந்த என்டிபிஎஸ் கீழே தான் வருது. நீங்க என்டிபிஎஸ் வழக்கெல்லாம் எடுத்திருப்பீங்க நம்புறேன் நான்.
தாராளமா
எடுத்து தாராள அவருக்கு வேணும்னா கூட நீங்க ஒரு அட்வொகேட்டா கூட போங்க.
நல்ல கவுன்சில். இதுல என்ன இருக்குங்க? ஏங்க சட்ட அண்ணல் அம்பேத்கரே சொல்லியிருக்காருங்க, என் சட்ட அறிவு சாமானியனுக்கு பயன்படவில்லை என்றால் இந்த சட்ட கோட்டை நான் கைட்டி எஞ்சிடுறேன்னாரு.
ஆ. ம். ம், ம், ம்.
சட்டம் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியதானே.
இல்ல, நான் எதற்காக இதை கேட்டேன்னா, இப்போ பெரும்பாலும் வந்து அந்த என்டிபிஎஸ் கோர்ட்ல வந்து கஞ்சா வழக்கு அதிகமா வரும். இந்த மாதிரி கு- வழக்குன்றது அ, அதுவும் அதிகமா வரும்.
ம் பவுடரு, மெத்தப்படை மெத்தப்படை நிறையா இருக்குது.
பட் இது வந்து ரொம்ப கு- குறைவா தான் வரும். இந்த கொக்கைன் அந்த மாதிரி கொஞ்சம் உயர்தரமான இதுகள்லாம் வருது இல்லையா? ஸோ இது எங்கிருந்து உற்பத்தி ஆகுது, யார் மூலமா பரிமாற்றம் ஆகுது தெரியுமா? அதாவது
முதல் விஷயம், இது நம்ம நாட்டு பொருள் கிடையாது.
ம்.
சவுத் ஆப்பிரிக்கா அந்த நாடு வந்து கானா கானா கண்ட்ரி, ஆப்கானிஸ்தான், இது போன்ற நாடுகளில் தான் இது இருக்குது.
ம். ஆ, ஆ. ஆ. ம்.
இது ஒன்றும் சர்வதேச இது ட்ரக் மாஃபியாஸு.
ஆஹா.
நீங்கள் இந்த அஞ்சு கிராம் பத்து கிராமுக்கு இப்போ நீங்கள் வேட்டையாடிக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
சர்வதேச அளவில் இது பெரும் வியாபாரம்.
ம், ம், ம்.
மாம்போ மாம்போ மாம்போம்பா இல்லை, அந்த மாதிரி சிங்கம் சூரிய ஆப்ரேஷன் டானிடா அப்படின்னு.
ம், ம். ம்.
எப்படி தீவிரவாதினா தலையில் ஒரு தொப்பி தாடி வச்சா அவன் தீவிரவாதி.
ம்.
கருப்பாக இருந்தால் அவன் வந்து ட்ரக் மாஃபியான்னு படம் எடுத்து வச்சிருக்கான் பாருங்க.
ட்ரக் மாஃபியா அயன்லயுமே அப்படிதான் காமிச்சிருப்பானுங்க கிட்டத்தட்ட.
அயல்லையும் மாம்போ டைமண்ட் வியாபாரியை காமிப்பாங்க.
ஆ, அதுதான் சொல்றேன்.
எப்படிப்பட்ட சிந்தனை பாருங்க.
தப்பு தப்பு பண்றவங்களாம் கருப்பா இருப்பான்.
ஒரே தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூறுகளில் நான் படம் விவரம் தெரிஞ்சு பார்க்க ஆரம்பிச்சிருப்பேன். அஞ்சாறு வயசு சினிமா மேலே அப்பையிலேருந்து எனக்கு அதிகமான ஆர்வம் உண்டு.
ம். ம்.
அப்போ ஒரு தீவிரவாதினா தலையில் குல்லா போட்டு தா தாடி வச்சிருந்தா அவன் தீவிரவாதி.
ம்.
பேர் நம்ம மாரி தமிழ்வேந்தன், சரவணன், ஆத்தூர் இப்படி பேர் இல்லாமல் முகமது இஸ்லாம் ஹை இஸ்லாமிஹை ஏதாவது ஜெயின் லாபுதீன் இப்படி இருந்தால் அவன் தீ எவ்வளோ பெரிய மித்தை விதைக்கிறாங்க பாருங்க.
ம். ம். ம், ம். ம். தீவிரவாதி. ம், ம்.
இப்போ கருப்பினத்தவன் பாவம் அந்த நாட்டில் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கான்.
ம்.
சாப்பாட்டுக்கு வழி கிடையாது எத்தியோப்பியாவில்.
ம்.
அவன் எல்லாரும் ட்ரக் விற்கிற அளவுக்கு நம்மளை கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
இங்கே
பிளாக் மார்க்கெட்டே கண்ட்ரோல் பண்றது அவன் தான். பிளாக் வேர்ல்டே அவன் தான் வச்சிருக்கான்.
ஆ கண்ண பிளாக்காக இருக்கான் உலகத்தில், பாவம் அவன்.
ஆ. ஆ, ஆ.
அவன் நம்ம நாட்டில் எப்படி சாதியில் தீண்டாமல் இருக்கமோ அவன் அந்த மாதிரி இருக்கான்.
ஆ.
உலக நாடே ஒரு தீண்டாமையாக ஒரு நாட்டை வச்சிருக்கு. அதை முதல்ல தெரிஞ்சுங்க.
ஆமா. ஆ.
அதை முத முதல்ல உடைச்சவர் நெல்சன் மண்டேலா.
ம், ம்.
நாற்பத்தாறு மூணு ஆண்டுகள் சிறையில் இருந்த ஒரு மனுஷங்க நெல்சன் மண்டேலா.
ம்.
உலகத்திலே யாரும் இல்லை.
ம்.
வஉசியே நாற்பது வருஷம் தான் இருந்தார்.
ம்.
அவர் வந்து எவ்வளோ பெரிய ஒரு புனிதமான ஆள் பாருங்க. அவர்கிட்ட கேட்குறாங்க, அஞ்சு வருஷம் தண்டனை நடந்ததுக்குள்ள ஆயுதம் ஏந்த மாட்டோம்னு எழுதி கொடுங்க, இன்றைக்கே உங்களை விடுதலை பண்ணுறோன்னு.
ம்.
தேவைப்பட்டால் நான் ஆயுதம் ஏந்துவேன், இந்த மன்னிப்பை நான் எழுதி கொடுக்க முடியாது, தூக்கி எறிஞ்சார்.
ம். ம்.
எப்படிப்பட்ட ஒரு சுயமரியாதைக்காரன் பார்த்துக்கிடுங்க.
போராளி. ம், ம்.
ஆனால் அந்த அவன் இன வழியாக வம்சாவழி வந்தவங்களை இங்கே நைஜீரியன்ஸ் நிறைய பேர் படிப்பான்.
ம்.
அந்த ஜெயிலுக்கு போயிருக்கீங்களா?
ஆம்.
புழலுக்கு புழலுக்கு போங்க.
பார்த்துருக்கேன். பார்த்துருக்கேண்ணா.
அவன்கிட்ட போயிட்டு நாங்கள் மற்ற கிளைண்ட்டை பார்க்க போகிறோம்ல, அதுக்கு இப்போ நான் ஜெயிலுக்கு போய் நாலஞ்சு வருஷம் ஆகிட்டு மற்ற கிளைண்ட்டை பார்க்கக்குள்ள இங்கே வாடா, அவனுக்கு எதுவும் புரியாது.
ம்.
இந்த சூப்பர் டூப்பர் சார் இவனுக்கு என்ன சொல்கிறாலும் கேளுங்க சார்னு.
ம்.
இன்னைக்கு வாடா, வெளியில் கான்டாக்ட் நம்பர் கொடு, ஃபோன் நம்பர் கொடு, நான் அவன்கிட்ட அடித்து காசு வாங்கிட்டு உன்னை பெயில் எடுத்து விட்றேன் அப்படின்னு சொல்லுவேன்.
ம். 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 ம்.
No I give the money outside of jail அப்படிம்பான்.
ம்.
மாட்டியே கொடுக்க மாட்டான்.
ம்.
அவன் இங்கே ஒரு லீடர் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து ஜெயிலில் அவனை பார்க்கவும் மாட்டாங்க, வக்கீல் மனு வைக்கவும் மாட்டாங்க.
ஆமா. ம். ம்.
ஏன்னா அவன் எது வச்சாலுமே மாட்டிப்பாங்க.
ஆஹா.
இங்கே உள்ள லீடர் நேராக பாம்போ வந்து விற்றுக்கிட்டு இருக்கானா. இங்கே இங்கே ஒரு டீலர்ஷிப் ஒருத்தர் இருக்கணும் இல்லைங்க, அவனை தேடி போக மாட்டீங்களையா?
ம், ம், ம். ஆமா. ம்.
டைரெக்டாக இப்போ சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து டேரெக்டாக அப்படியே வானத்தில் அப்படியே புறா கொண்டாந்து புறா கொண்டாந்து இறக்கி விட்டுருச்சு அவங்க வாசலில்.
இல்ல ஃப்ளைட்லேருந்து தூக்கி போட்டானுங்களா?
இல்லை ஃப்ளைட்டில் ஃப்ளைட்டே தூக்கி போடுறான் அகமதாபாத்தில். நீங்கள் வேறு கட்டடத்து மேலே இறக்கி விட்டுற போகிறான், மொட்டை மாடியில் வேறு உட்காந்துருக்கோம்.
ஆ. ஆஹா.
எப்போ எப்படி வந்துச்சு ஃப்ளைட்டில்? எப்படி வந்துச்சு ஐயா?
ம்.
ஃப்ளைட்டில் குண்டூசி கொண்டு போனால் உங்களுக்குறீங்க, ஃப்ளைட்டில் இருபது கிலோவுக்கு மேலே லக்கேஜ் கூட ஏற்றிட்டா அதுக்கு அவதாரம் போடுறீங்க.
ம்.
அப்போ இந்த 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 வெள்ளைப்பொடி எப்படி கொண்டு வர்றாங்கன்னு தெரியலையே, மூக்குப்பொடி கொண்டு போக முடியலை.
ம்ஹ்ம். ஒரு முறை மாதிரி வந்து நிறைய சினிமா சார்ந்தவங்களுடைய பார்ட்டிலாம் கொண் கொண்டாடும் பொழுது, அதை நைட்ல வந்து பார்ட்டி வைக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த கொக்கைன் போன்ற விலை விலை உயர்ந்த போதைப் பொருட்கள்லாம் பரிமாறப்படுதுன்னு ஏற்கனவே ஒரு பாடகி ஒருத்தவங்க வந்து குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. அது இப்போ அது பேசப்படும் பொருளாக ஆச்சு. இப்போ ஸ்ரீகாந்துமே என்ன சொல்றாருன்னா, நான் வந்து ஒரு பார்ட்டி வச்சேன் அப்படின்னு சொல்றாரு. எல்லாருக்கும் பார்ட்டி வைக்கிறாங்கன்னா இங்க இருக்க காவல்துறைக்கோ இங்க இருக்கக்கூடிய சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கோ தெரியாம இப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லையே.
இப்போ ஒரு நாலு ஐந்து ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி திண்டிவனம் இருக்குல்ல, திண்டிவனத்துலேருந்து பாண்டிச்சேரி பைபாஸில் ரைட் ஹேண்ட் சைடு ஒரு முந்திரி காட்டுக்குள்ளே நியூ இயர் செலிப்ரேஷன் வச்சாங்க.
ம். ஆமா. ம். ம். ம்.
ஆனால் அவங்க கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் லிங்க் பண்ணி வெப்சைட்டு க்ரியேட் பண்ணி அங்கே நியூ நியூ இயர்ஸ் எல்லாரையும் பிடிச்சாங்க போலீஸ் பூந்து.
ம்.
நியூ இயர் செலிப்ரேஷனுங்க காட்டுக்குள்ளே ஒரே கூத்து கும்மாளம் தான், புரிஞ்சுக்கிட்டீங்களே?
ம். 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 ம்.
அப்படி ஒரு பார்ட்டி நடந்துச்சு, பிடிச்சிட்டாங்க, போலீஸ் அரெஸ்ட் பண்ணாங்க.
ம்.
அப்புறம் இப்போ ஒரு ஒரு மூணு மாதம் முன்னாடி இந்த மவுண்ட் ரோட்டில் ஒரு பெரிய ஹோட்டல், பிரபல ஹோட்டல், ஹோட்டல் பேர் வேண்டாம், அதில் வச்சு அரெஸ்ட் பண்ணாங்க.
ஆ. ஆ.
எல்லாம் பணக்கார வீட்டு பிள்ளைங்க, போதையில் நின்றுச்சிங்க பேன்னு.
ஆ.
எனக்கு தனுஷ் ஒரு படத்தில் சொல்லுவார், உங்களெல்லாம் வீட்டில் தேட மாட்டாங்க அப்படின்னாருல.
ஆமா.
மூணு மணிக்கு குடிச்சு சுற்றுறீங்களே, வீட்டில் தேட மாட்டாங்க. புதுப்பேட்டை அந்த படத்து பேர். எனக்கு அந்த டைலாக் தான் ரீகலெக்ட் ஆகிட்டே இருக்குது. வீட்டில் தேட மாட்டாங்க, இப்படி சுற்றிக்கிட்டே இருக்காங்களே அப்படி ஃபோன் அடிக்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
இது அந்த பார்ட்டியோட வீடியோ ரிலீஸ் ஆகிட்டு, நீங்கள் என்ன இப்போ லைவ் பார்க்கலன்னு நினைக்கிறேன், வீடியோ ரிலீஸ் ஆகிடுச்சு.
ஆ. ஆஹா.
அதில் ஒரு மியூசிக் டைரக்டர் ஒருத்தர் இருக்கார் பின்னாடி, பாவம் அந்த ஆள் இழக்கக்கூடாது இழந்துட்டு இருக்காப்புல, பெரிய இழப்பு குடும்பத்தில் இருக்கு அவருக்கு.
ஆ. ஆ. ஆ.
அப்போ அதோட இந்த கழுகு படத்துக்கு கதாநாயகன் இருக்கா பாருங்க, கிருஷ்ணன்.
ம். ம்.
கிருஷ்ணா அவரே தனி மனித தனி வாழ்க்கை தோற்று போச்சு, மனைவியோட ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி போல இருக்கு.
ம். ம். ம்.
அவர் யாரோட தம்பின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணுவர்தன்.
பிரபல இயக்குனர் விஷ்ணுவர்தன்.
யாரு?
பிரபல
பில்லா பில்லா பில்லான்னு ரஜினி, ரஜினியோட பில்லா, அது டான்னு அமிதாப் பச்சனோட படத்தை ரஜினி எடுத்தாருங்க தமிழில். அதை தமிழில் ஒன்று ரெண்டு மூணு எடுத்தாங்க.
இல்ல, ரொம்ப சக்சஸான ஒரு டைரக்டர் தான் பெரியார் டைரக்டர்.
ஒன்றவா பெரிய டைரக்டர் தாங்க.
ஆமா.
இன்னொரு படம் எடுத்து அஜித்துக்கு தோல்வி கொடுத்தாரு, முயற்சியாக நம்ம ஒரு படம் எடுத்தார், ஆரம்பம், அதோட முடிவு கட்டினாங்க அஜித்துக்கு.
ம். ஆரம்பம். ம். இப்போ இந்த படமும் சரியா ஓட்டல. ஒரு படம் ஒன்று வந்துச்சு, அதுவும் ஓட்டல. பேர் கூட தெரியல எனக்கு.
ஆமாம், பேர் கூட தெரியல, பேர் தெரியாத அளவுக்கு இருக்குது.
ஆ.
அதனால் அவருடைய அவருடைய சகோதரர் தான் இவர், அவரையும் கை காட்டியிருக்காங்க.
ம்.
நான் இன்னும் இப்போ என்ன சொல்கிறேன், நீங்கள் ஸ்ரீகாந்த், அதான் திரும்பவும் ஜெயகாந்தன் ஐயாவோட வரிகளை தான் சொல்கிறேன், மா மாட்டிக்கொண்டவள்
ம். ம். ம்.
தவறான வேசி பட்டம் கட்டுவிட்டாள், மாட்டை மாட்டிக்கொள்ளாதவள் இன்னும் பத்தினியாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம். இப்போ சினிமாவில் அப்படி நீங்க சொல்றதை பார்த்தா நிறைய பேருக்கு இந்த பழக்கம், எல்லா கோடீஸ்வரங்களுக்கும்.
நிறைய பேர் இருக்காங்கங்க, நிறைய பேர் இருக்காங்கங்க, நிறைய பேர் இருக்காங்க, நிறைய ஃபீமேல் ஆர்டிஸ்ட் இருக்காங்க, ஃபீமேல் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க இருக்காங்க வருவாங்க தங்கம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஃபீமேல் ஆர்டிஸ்டா? இப்போ இந்த கேஸை ஒழுங்கா விசாரிச்சா?
இப்போ தானே தமிழ்நாடு போலீஸ் கையில் எடுக்குது, கமிஷனர் அருண் தானே இருக்கார், மாத்தலையில் அவர் என்ன, வெயிட் பண்ணுங்க, twenty four forty five forty eight hours wait பண்ணுங்க, ஏகப்பட்ட பேர் சிக்குவாங்க.
ம். இல்ல இல்ல. இப்போ நிறைய பேர் சிக்குவாங்கன்னு எதிர்பார்க்கலாமா? இப்போ கிருஷ்ணா வந்து ஏற்கனவே அப்ஸ்கேண்ட் ஆயிட்டு இருக்காரு.
அவ்வளோதான், அவன் ஓட வேண்டியதான், நம்ம ஓடி ஒழிய வேண்டியதான்.
ஆஹா.
அவங்களுக்கு கைட் பண்ணவும் ஆள் இல்லைங்க.
ம்.
இங்கே நமக்கு சினிமா கிளைண்ட் வச்சுருக்கீங்களா இல்லையா, அதெல்லாம் வச்சுக்கிட்டு சமாளிக்கவே முடியாது.
ம்.
அவங்க சொல்கிறது தான் நம்ம கேட்கணும்பாங்க, சட்டம் சொல்கிறதெல்லாம் காதில் வாங்க மாட்டாங்க, ஹைப்பத்தட்டிக்கலாக கேள்வி கேட்பாங்க.
ம். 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 ம்.
நம்ம கிறுக்கு பிடிச்சி படித்த லா காலேஜுக்கு போக வேண்டியதான் வாட்ச் பண்ண ஒன்றும் புரியாமல்.
ஆஹா.
ஏன்னா அவங்க இருக்கிற உலகம் அப்படி.
ம்.
ஷார்ட் கேமரா ஆக்ஷன் ரோலிங் அப்படின்னா,
இப்போ இதுல வந்து இவ- இவ- இவருடைய குற்றத்தை அவரே ஒத்துக்கிட்டாரு.
ம்
இவருக்கு என்ன தண்டனை கொடுப்பாங்க ஸ்ரீகாந்துக்கு?
அதாவது என்டிபிஎஸை பொறுத்தவரையிலையும் இப்போ புதிய திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்க, போதை திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்க. பழைய பழைய மேனுவல் அது வேறு மாதிரி இருந்துச்சு, புது மேனுவலில் இதுக்கெல்லாம் ஆயில் தண்ணே கொடுக்கலாம், லைஃப் இம்ப்ரிஸ்மெண்ட்டே கொடுக்கலாங்கிறதெல்லாம் திருத்தி கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
பட் இவருடைய ரோல் என்னன்னு பார்க்கணும்ல, இவர் செல்லரா என்டியூசரான்னு பார்க்கணும்.
ம். ம்.
பயன்பாட்டாளர் வேற, செல்லர் விற்பனையாளர் வேற.
புரியுது புரியுது.
அப்போ இவர் இவரோட ரோல் என்னன்னு பார்க்கணும்ல. ஒரு வழக்கில் ஆறு பேர் கொலைகேசில் இருந்தால் ஆறு பேருக்கு இங்கே தூக்கு தண்டனை கிடையாது.
ம். ம்.
உங்களோட ரோல் என்ன?
ம்.
இங்கே எத்தனாவது அக்யூ ஏங்க ஒன்றாவது அக்யூஸ்ட் விடுதலை ஆகியிருக்காங்க, மூணாவது அக்யூஸ்ட் விடுதலை ஆகியிருக்காங்க, ரெண்டாவது அக்யூஸ்ட் ஆறாவது அக்யூஸ்ட் லைஃப் எடுத்தவங்களாம் இருக்காங்க.
இருக்காங்க.
நீங்கள் நல்லா என்ன மக்கள் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறாவது உள்ளவங்களாம் விடுதலை ஆகிடுவோம், அஞ்சாவது உள்ள விடுதலை ஆகிடுவோம்.
ம். A one எட்டு தான் மாட்டிப்போம்.
ஏழு எட்டு தான் மாட்டுவான், தப்பு.
ம்.
ஒன்றாவது அக்யூஸ்ட் விடுதலையாக இருக்காங்க. ஜெயலலிதாவோட பஸ் எரிப்பு வழக்கில், அந்த ஊழல் வழக்கில் ஜெயிலுக்கு போனோம், பஸ் எரிச்சாங்க.
ஆ.
அது எனக்கு வைவா, வைவான்னு அந்த கோர்ட் விசிட்டு.
ஆமா, ஆமா. புரியுது, புரியுது.
ஆமாம், ஒப்பே தேவ முடியாது மற்ற காலேஜ் மாதிரிலாம். எங்கள் காலேஜில் போயே தான் ஆகணும்.
ம். எந்த கால ஆ.
Saravanan sir, Salem law college. அப்போ வந்து ஏ ஒன் விடுதலை ராஜேந்திரன், அவர் தான் ஒன்றிய செயலாளர், அவர் விடுதலை ஆகிறார்.
ம். ம்.
ஏ த்ரீக்கு ஹேங்க் கொடுக்குறாங்க, இது லைஃப் கொடுக்குறாங்க நெடு என்கின்ற நெடுஞ்செழியனுக்கு.
ம்.
ஆனால் எல்லாம் பத்து வருடத்தில் எடப்பாடி விடுதலை பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க பொது மன்னிப்பில். ஆனால் சொல்ல வர்றேன், வழக்கோட தன்மையை பொறுத்து, விசாரணையை பொறுத்தது, ஒரு ரோலை பொறுத்தது.
ம்.
இன்னும் சொல்ல போனால் இவருக்கெல்லாம் வந்து உயர்மட்ட லெவலில் டெல்லி வரைக்கும் இவருக்கெல்லாம் பவர் இருக்கும். சினிமா நடிகர், அவரோட நடித்தவங்க, போனவங்க, வச்சவங்க, எடுத்தவங்க, கான்டாக்டு, இப்படி ஏகப்பட்ட தொடர்புகளை அவங்க உள்ளே எடுத்துகிட்டு வருவாங்க.
ம். ம்.
பட் பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸாக வந்து அவங்க உள்ளே வர முடியுமானா இந்த வழக்கில் யாரும் உங்களுக்கு உதவி பண்ண மாட்டாங்க.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, இப்போ வந்து
இப்போ பிரசாத்துக்கே ஏடிஎம்கே உதவி பண்ணாது, மறைமுகமாக சப்போர்ட் பண்ணி பார்ப்பாங்க.
ஆ. ஆ.
டேரிங்காக இறங்கி உதவி பண்ண முடியாதுங்க.
ம். ம்.
பண்ணீங்கன்னா அசிங்கப்பட்டுருவீங்க.
ஆமா.
ஏன்னா உங்கள் மேலே கொடுத்துருக்க சார்ஜ் அது.
ஆ.
இப்போ ஒருத்தன் ஒரு அமைச்சரோட போட்டோ எடுத்துட்டான்.
ம்.
இப்போ தமிழ்நாட்டில் இருக்க நாற்பது அமைச்சரோடய நான் போட்டோ எடுத்திருக்கேன்.
ம்.
ஓகே, நாளைக்கு நான் ஒரு வழக்கில் மாட்டிக்கிட்டா அந்த அமைச்சருக்கு இவருக்கு தொடர்பு உண்டுன்னு என்னை கோத்துருவீங்களான்னு கேட்டேன்.
ஆ. ஆ.
சரி,
எல்லாரும் கூடயும் போட்டோ எடுத்தா கோ- சேர்த்துக்க மாட்டாங்க. ஒருத்தர் கூட மட்டும் நெருக்கமா தான் சந்தேகப்படுவாங்க.
நான் அவனை கேட்குறேன், சரி அப்போ அந்த அமைச்சர் பல கோடிக்கு வந்து ஊழல் ஆயிடுறாரு, அப்போ தமிழ் பினாமி ஆக்கி வச்சாரு, என்ன ரிமாண்ட் பண்ணுறீங்களா?
ஆ. ஆ. ம். இல்ல, அதெல்லாம் பண்ண முடியாது.
இது வந்து அறிவுக்கு உகந்ததா?
ஆ.
ஆனால் ஒரு விஷயத்தில் வந்து ஒரு அமைச்சரோட இருந்தாருன்னு சொல்லி அப்படியே அதை ஒரு பெரிய பாலிட்டிக்கல் கண்டென்ட்ஸாக கொண்டு வந்தாங்கல்ல.
ம்.
இன்னைக்கு நீங்கள் பொறுப்பே கொடுத்து வச்சிருக்கீங்களே, பொலிட்டிக்கலாக கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ம்.
இப்போ அவ்வளோ தப்பு செஞ்சுட்டா மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாச்சுன்னா இஸ்ஸு, மன்னிப்பு கடிதம் தான் உசு.
எடுத்துட்டாங்க, பொறுப்புலாம் எடுத்துட்டு நீக்கிட்டாங்க. கட்சியை விட்டு கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. ம்.
இதான் நம்ம நாட்டு அரசியல். சத்யராஜ் சொல்லுவார் பாருங்க அமைதிப்படையில், டே மோனே பாலிடிக்ஸ் பின்றியடா.
ம். இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, இப்போ வெறுமனையா ஒரு ஃபைன் கட்டிட்டு போறதுக்கான வாய்ப்புலாம் கிடையாது. சிறை தண்டனை கன்ஃபார்ம், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது.
சிறை தண்டனை நிச்சயமாக அதில் கன்ஃபார்ம், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
பாவம், அவர் அவர் சினிமா வாழ்க்கையே போயிடுச்சு.
ஆமாம், கன்சியூம் பண்ணுறது வேற, பட் செல்லிங்கிறது வேற.
ஆ. ம்.
ஆனால் இங்கே செல்லிங்கை போய் தேடி போகிறது ரொம்ப கம்மி.
ம். ம்.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு சரக்கு குடிச்சிட்டு வர்றாங்கல்ல, அவங்கள ஊதி கே பத்தாயிரம் ஃபைன் போடுறாங்கல்ல, தம்பி எங்கப்பா வாங்கினு பைக்கில் ஏறிட்டு போய் அந்த வித்த இடத்த போய் பிடிக்கணுமா இல்லையா?
ம். ஆமா. வித்த இடம் எதுன்னு போலீஸுக்கு தெரியுமாச்சே?
ஓ, அதனால அவங்க பிடிக்க வேண்டியதில்லை.
அதனால தெரியாமலாம் கிடையாது. ஏன்னா நீங்களும் வந்து உங்க அரசுன்றதை காப்பாத்தலாம் வேணாம், எல்லாருக்குமே தெரியும்.
அரசியெல்லாம் காப்பாத்தலைங்க,
இல்ல, பன்னெண்டு மணிக்கு எங்க கிடைக்கும், பதினொன்றரை மணிக்கு எங்க கிடைக்கும், எல்லாருக்குமே தெரியும். எல்லா ஊர்லயும் வித்துருந்தாங்கிறாங்க, இது எல்லாருக்குமே தெரியும்.
அந்த இடத்த போய் தேடி போய் பிடிக்கணுமா இல்லையாங்க?
ஆ.
அப்போதானே குற்றத்தை குற்றத்தை போஸ்ட் கிரைம் ப்ரிவென்ட் கிரைம்ங்கிறது அதுதானுங்க.
ம். ஆமா.
குற்றம் நடப்பதற்கு முன்னாடி, குற்றம் நடந்த பின்னாடி.
ம்.
குற்றம் நடந்த பின்னாடி வந்து சின்ன வயசுல பார்த்துக்க, நான் வக்கீலாக ஆகிறதுக்கு முன்னாடியே என்னோட மூளை இப்படி தான் வேலை செஞ்சிருக்கு.
ம். ம்.
காவல்துறையினர் விரைந்து பிணத்தை கைப்பற்றினர்னு போய் எழுதிருப்பாங்க பேப்பரில்.
ஆ.
எனக்கு அப்பயே ஒரு கேள்வி, ஏன் விரைந்து கைப்பற்றணும், போனால் என்ன ஓடியா போட போகுது அப்படின்னு.
ம்.
அப்போ இருந்த அறிவு.
ம்.
அப்புறம் தான் தெரியும் தடயங்களை யாரையும் அழிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக காவல்துறை விரைந்து போய் கைப்பற்றும்.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
கட்டி பிடிச்சி யாரும் அழுகுருவாங்களா, ஐயோ செத்துட்டாங்களேன்னு, ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாம் அதில் பட்டுரும், அதனால விரைந்து போய் கைப்பற்றினாங்கன்னு சொல்கிறேன்.
ம். ம். ம்.
சட்ட அறிவோட வளர்ச்சியே சொல்கிறேன், அதுக்கு சொல்ல வர்றேன்.
ம்.
அதனால சட்டம் என்ன சொல்றதுன்னு பார்ப்போம். விசாரணை ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன்
பெயில் கிடைக்க வாய்ப்பு உண்டா ஸ்ரீகாந்த் அவர்களுக்கு?
பெயில் கிடைக்கும், கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ஒரு ரெண்டு மாசமாவது உள்ள இருப்பாரா?
ஆ கண்டிப்பாக இருப்பார். ஒரு மா மினிமம் ஒரு மாதமாவது இருப்பார்.
மினிமம் ஒரு மாசம் இருக்கு.
இருப்பார்.
ஓகே. நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.
நன்றி.